சினிமால இருந்து ரிட்டையர்ட் ஆயிட்டு மறுபடியும் கௌரவ தோற்றத்துல நடிக்கிறதுக்காக வந்த காமெடி நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சின்னி ஜெயந்த். நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு தயாரிப்பாளரா, ஒரு டைரக்டரா, நிறைய குரல்ல பேசக்கூடிய ஒரு டப்பிங் ஆர்டிஸ்டா ஒரு காலத்துல சும்மா கலக்கிட்டு இருந்தவர் தான் சின்னி ஜெயந்த். ஒரு டைம்ல இவர் இல்லாத படங்களை பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு பயங்கர பிஸியான நடிகர்னு இவரை சொல்லலாம். ஆரம்ப காலகட்டத்துல தன்னோட படங்கள்ல காமெடி, குணச்சித்திரம் அப்படின்னு முன்னூறுக்கும் அதிகமான படங்கள்ல நடிச்சு ரசிகர்கள் மத்தியில ஒரு பயங்கர ஃபேமஸான நடிகரா இருந்தாரு. பட் ஒரு கட்டத்துக்கு அப்புறமா குடும்பம் கொட்டி ஆனதுனால அதையே ஃபுல்லா பாத்துக்கிட்டு சினிமாவுல இருந்து விலகி இருந்தாரு. அவர் ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்பப்போ ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இல்ல ஏதாவது ஒரு ஷோனா மட்டும் தான் இவரை பார்க்க முடியும். பட் டூ தௌசண்ட் பிப்டீனுக்கு அப்புறமா மறுபடியும் நம்ம தமிழ் சினிமாக்குள்ள இவர் என்ட்ரி கொடுக்கிறாரு. அன்னையில இருந்து இப்ப வரைக்குமே நிறைய முக்கியமான பெரிய பெரிய படங்கள்ல கௌரவ கேரக்டர்ஸ் எடுத்து நடிச்சிட்டு இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சார்லி. பாலச்சந்தரோட பொய்க்கால் குதிரை அப்படின்ற படத்தின் மூலமா தமிழ் சினிமாவுல அறிமுகமானவர் தான் சார்லி. உண்மையாவே நம்ம தமிழ் சினிமாவுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் இவர்னு சொல்லலாம். சார்லி ஒரு படத்துல காமெடி பண்ணலாம், சில படத்துல துணை நடிகரா இருப்பாரு, சில படத்துல செகண்ட் ஹீரோவா இருப்பாரு, சில படத்துல குணச்சித்திர கேரக்டர் பண்ணுவாரு. என்ன கேரக்டர் வேணாலும் இந்த மனுஷங்கிட்ட கொடுங்க, சும்மா அடிச்சு நவுத்திடுவாரு. அந்த அளவுக்கு ஒரு தரமான கலைஞர்னு சொல்லலாம். இப்படி சினிமால மட்டுமே கவனத்தை செலுத்தி சும்மா பீக்ல இருந்த மனுஷன் தான் ஒரு கட்டத்துல இனிமே சினிமா வேண்டாம், குடும்பத்தை பார்க்கல அப்படின்னு கொஞ்சம் விலகி இருந்தாரு. பட் மறுபடியும் சினிமாக்குள்ள வந்து டாப் ஹீரோக்களுக்கு அப்பாவா நடிக்கக்கூடிய கேரக்டர்ஸ் எடுத்து நடிச்சிட்டு இருக்காரு. இவருக்கு மாநகரம் படம் ஒரு மிகப்பெரிய கம்பேக்கா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த படத்துக்கு அப்புறமா தான் இவருக்கு அடுத்தடுத்து தொடர்ந்து வாய்ப்புகள் மறுபடியும் வர ஆரம்பிச்சிச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது இளவரசு. தமிழ் சினிமாவுல ஒரு குணச்சித்திர கேரக்டர்ஸ் பண்ணணும் அப்படின்னா இளவரசை விட்ட ஆளே கிடையாதுன்னு சொன்ன காலம்லாம் இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு பக்காவான ஆக்டர்னு சொல்லலாம். ஒரு டைம்ல இளவரசு வில்லனிசத்திலேயோ மிரட்டிட்டு இருந்தாரு. அந்த அளவுக்கு தனித்துவமான நடிப்பின் மூலமாவோ நகைச்சுவை கலந்த பேச்சின் மூலமா ரசிகர்கள் மத்தியில ஒரு நீங்காத இடத்தை பிடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் கலகலப்பு படம்லாம் இவருக்கு ஒரு மிகப்பெரிய கம்பேக்னு சொல்லலாம். அந்த அமிதாப் மாமா கேரக்டர் பண்ணதுக்கு அப்புறமா இளவரசர் நிறைய படத்துல காமெடி பண்றதுக்கு புக் பண்ண ஆரம்பிச்சாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது டெல்லி கணேஷ். டெல்லி கணேஷ் அவர்கள் இப்ப நம்ம கூட இல்லைனாலுமே அவர் நடிச்ச படங்கள்ல அவர் பண்ண கேரக்டர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நான் நிறைய வாட்டி மிரண்டு போயிருக்கேன். டைரக்டர் கே பாலச்சந்தரால தமிழ் சினிமாவுல அறிமுகமானவர் தான் டெல்லி கணேஷ். இவர் தன்னோட படங்கள்ல காமெடி, குணச்சித்திரம், வில்லன் அப்படின்னு எதை கொடுத்தாலும் பக்காவா நடிச்சு கொடுப்பாரு. அந்த டைம்ல நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு சூப்பரான ஆல்ரவுண்டர் அப்படின்னா டெல்லி கணேஷ சொல்லலாம். கிட்டத்தட்ட நானூறு படங்களுக்கு மேல இவர் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு. அதுவும் முக்கியமா கமலோட படங்கள்னா சொல்லவே வேண்டாம். திடீர்னு காமெடி பண்ணுவாரு, திடீர்னு வில்லன் ரோல்ல வந்துருவாரு. டெல்லி கணேஷ் அந்த அளவுக்கு ஒரு பிஸியான நடிகரா இருந்தாரு. இவர் இறக்குறதுக்கு முன்னாடி வரைக்குமே நிறைய முக்கியமான படங்கள்ல ஹீரோக்களுக்கு அப்பா கேரக்டர்ல நடிச்சிட்டு இருந்தாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது எம் எஸ் பாஸ்கர். இந்த மனுஷனுக்கு ஏன்டா இன்னும் ஆஸ்கர் கொடுக்காம இருக்கீங்கன்னு ஏங்க வைக்கிற அளவுக்கு எம் எஸ் பாஸ்கரோட ஆக்டிங் ஒவ்வொரு வாட்டியும் பட்டையை பெருத்திருக்கு. எம் எஸ் பாஸ்கரை இப்பதான் நீங்க எல்லாம் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க.
ஆனா மனுஷன் எயிட்டிஸ் காலகட்டத்துல இருந்தே ஒவ்வொரு படத்துலயும் பார்த்து பார்த்து கதைகளை தேர்ந்தெடுத்து அவரோட கேரக்டருக்கு முக்கியத்துவம் இருந்தா மட்டுமே நடிக்கணும் அப்படின்னு ஒரு சூப்பரான கலைஞனா இருந்திருக்காரு. ஆரம்பத்துல குணச்சித்திரம், காமெடி, டப்பிங் ஆர்டிஸ்ட் அப்படின்னு சினிமாவுல இவர் பார்க்காத வேலையே கிடையாது. சினிமால மட்டும் இல்ல, சீரியல் வரைக்கும் போய் கூட மனுஷன் நடிச்சிருக்காரு. அந்த அளவுக்கு எம் எஸ் பாஸ்கருக்கு எல்லாரோட மனசுலயும் ஒரு நீங்காத இடம் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இப்போ நான் சொன்ன கலைஞர்கள்லயோ இல்ல நீங்க நினைக்கிறதுலயோ யார் நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு சூப்பரான கேரக்டர் ஆர்டிஸ்ட் நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.